2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
சார், நீங்க தான் தவெக கூப்பிட்டே இருக்கீங்க.
நன்றி, வணக்கம்.
அவங்க தரப்புல இருந்து எந்த பதிலுமே கொடுக்கல சார்.
அதாவது நாங்களாம் நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு வரீங்க. இது ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் இந்த நேரத்தில் கேட்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல. நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா, பொறுப்பு நாங்கள் அல்ல. அதோட ஒரு இடத்துல இன்றைக்கு 2-3 இடத்துல பார்த்தோம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு 2-3 இடத்துல இன்றைக்கு தவெக கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்க கூட்டத்தில் கொடியை பிடிச்சாங்க. அப்ப ரொம்ப ஆரவாரமாக இருந்தாங்க. குமராபாளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்த எழுச்சி பயணம் போட்டிருந்து அப்பொழுது சொன்னேன், தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன். அதை நீங்க பெருசா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் ஆட்டினாங்க. நல்லா புரிஞ்சுங்க, வேற கட்சி கொடி காட்டல. அப்பவும் அவர் கட்சியில் தான் இருக்கிறாங்க. ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவுதான ஒழிய, நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலை, தாவாக்கோட பேச்சுவார்த்தை, தவெக கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா நீங்க அழைக்கிறதுக்கான சிக்னல் தானே சார்?
சார், இன்னைக்கு பொதுச் செயலாளரும் நீங்களும் ஒரே.
பிள்ளையார் சொல்லி போட்டதாக சொன்னதெல்லாம் நீங்க அவங்கள கூப்பிடுறதான சிக்னல் தானே சார்?
ஆமா, தொண்டர் தான். ஏங்க என்ன அப்படி கிடையாது. தொண்டர் வந்து ஏங்க உங்க வீட்டில் ஒரு விருந்தாளி வராங்க, விருந்தாளி வந்தா என்ன சொல்லுவீங்க? போப்ப வெளியன்னு சொல்லுவீங்களா? என்னங்க இது? ஒரு மனிதாபிமானம் வேண்டாம். ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்க கூட்டத்தில் கலந்துட்டு கொடியாட்டுறாங்க. அப்ப இதுல என்ன தவறு? தொண்டரை பத்தி தான் சொன்னேன். அங்க வந்து கொடியாட்டி இருக்கிற தொண்டன் வந்து அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கான்னு சொன்னேன். இதுல என்ன தவறு இருக்குது?
உங்க வீட்டுக்காரங்களே ஒரு 3 பேர் வாரம் வரேன்றாங்க, வேண்டாம்.
யாரு எதுக்கு உழ வைக்கிறதுக்கா? ஏற்கனவே நாங்க பண்றது ரொம்ப பத்தலையா? இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம். ரைட், அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.